அமீரகத்தில் இன்று காலை அதிகாலை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை இடிமின்னல் மற்றும் கனமழையுடன் கூடிய மோசமான வானிலை நிலவும் என்பதால் நாடு முழுவதும் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் இத்தகைய மோசமான வானிலையை கருத்தில் கொண்டு குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் அனைத்து எமிரேட்டுகளிலும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அதிகாரிகள் எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக அதிக கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட துபாய், அபுதாபி, ஷார்ஜா மற்றும் அல்ஐன் ஆகிய பகுதிகளில் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பிற்காக பொது இடங்கள், மழைநீர் தேங்கும் இடங்கள், வாட்டர் டாக்ஸி என பெரும்பாலான வசதிகள் தற்காலிகமாக இன்று முதல் மூடப்பட்டுள்ளதாக ஆணையம் கூறியுள்ளது. அமீரகத்தின் அனைத்து பள்ளத்தாக்குகள் மற்றும் மலைக்கு செல்லக்கூடிய அனைத்து சாலைகளும் நேற்று முதலே மூடப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக தனியார் துறை நிறுவனங்கள் தொலைதூர வேலை முறையை பயன்படுத்துமாறு அமைச்சகம் கூறியுள்ளது. துபாயின் பொழுதுபோக்கு இடங்களில் முக்கியமானதான குளோபல் வில்லேஜ் இன்று மூடுவதாக அறிவித்துள்ளது. அதேபோன்று துபாயின் பெரி மற்றும் வாட்டர் டாக்ஸி சேவைகளும் இன்று முதல் நிறுத்தப்படுவதாக ஆர்டிஏ கூறியுள்ளது. துபாயில் பீச், பார்க், மார்க்கெட் என அனைத்தும் நேற்று இரவு முதலே மூடப்பட்டுள்ளதாக துபாய் முனிசிபாலிட்டி கூறியுள்ளது. அபுதாபியிலும் பார்க் மற்றும் கடற்கரைகள் மோசமான வானிலை காரணமாக இன்று முதல் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. ஷார்ஜாவிலும் பார்க் மற்றும் கடற்கரைகள் மோசமான வானிலை காரணமாக இன்று முதல் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மருத்துவ உடற்தகுதி மையமும் இன்று மூடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அல்ஐனில் உள்ள அனைத்து சுரங்கப்பாதைகளும் தற்காலிகமாக இன்று முதல் மூடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.